குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது Vijay வந்து திருச்சியில திரும்பியும் அவரோட இது பல்வேறு இடங்கள்ல வந்து கரண்ட் கட் பண்றாங்க திமுக சார்பில். போற பிரச்சாரத்துல இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு
அவர் எங்க போனாரு, எங்க கட்டாச்சு, எங்க போனாரு, எங்க கட்டாச்சு, ஸ்பெசிபிக்கா சொல்ல சொல்லுங்க.
லாஸ்ட் டைம் நைட் போனப்போ கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருந்துச்சு.
அதாவது வந்து அவர் வாய் வந்ததெல்லாம் பேசுறதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீங்க எல்லாம் ரிப்போர்ட்டர்கள், நீங்களே விசாரணை பண்ணி எங்க கட்டாச்சு போட்டு போடுங்க. உங்களுக்கு தான் உங்களுக்கு தானே தெரியுமில்ல, நீங்களே விசாரிச்சு கேளுங்க. பொய்யான குற்றச்சாட்டுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. வேற என்ன?
அதே மாதிரி கரூர்ல நடந்த கூட்டத்திலேயே வந்து திமுக கூட்டம் கூட்டம் வந்து இந்த அளவுக்கு கூட்டம் இல்ல, காசு கொடுத்து கூட்டம் கூட்டுறாங்கிற மாதிரிலாம்
நீங்க தானே பாத்தீங்க, உங்களுக்கு எல்லாரும் கண்ணு இருக்குல்ல, எல்லாரும் பார்த்து தானே போட்டீங்க. நீங்க தானே ஒன்றரை லட்சம் பேர் வந்தாங்க. பாப்பா மாநாட்டு பந்தலுக்குள்ளே பல லட்சம் பேர் வர முடியலன்னு ஊடகங்கள் தான் சொல்லுச்சு. திமுக வந்து எதையுமே மறைக்கிறது பழக்கம் எங்களுக்கு கிடையாது. ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பேர் தொண்டர்களே வந்தார்கள் என்று நீ ஊடகங்களே சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பந்தலுக்குள் நுழைய முடியாமல் திக்குமுக்காடினார்கள் என்பதும் எல்லா ஊடகங்களும் சொன்னார். ஆகவே இதை பார்த்து தாங்கி எங்க கூட்டம்ன்றது கொள்கை கூட்டம், மற்றதெல்லாம் காக்கா கூட்டம் மாதிரி வந்துட்டு போறோம்.
நான் முப்பது விழா வெற்றி குறித்து ஒரு கருத்து என்னன்னா, முப்பது விழா வெற்றியை குறித்து ஒரு கருத்து என்ன? என்ன
அதாவது எதிரிகள் எங்களை தாக்க தாக்க திமுக தொண்டை என்று சொல்லுவான். கலைஞர் அடிக்கடி சொல்லுவார், என் கட்சி தொண்டன் தூங்குனானா கும்பகர்ணன், எந்திரிச்சு நின்றானா இந்திரஜித்து. அது போல இப்ப எதிர்ப்பு கணைகள் யார் இப்ப வர எங்களை நோக்கி வர்றதுனால திமுக தொண்டன்லாம் இப்ப இந்திரஜித்து போல எந்திரிச்சு நின்று களத்துக்கு வந்துட்டாங்க. தேர்தல் களத்துக்கு ரெடியா இருக்கிறாங்க.
ஆனா, நீங்க பல்வேறு தேர்தலை வரைக்கும் பார்த்திருப்பீங்க அரசியல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நிறைய கட்சிகள் போட்டிடுறாங்க. இந்த தேர்தல் எப்படி இருக்கும்?
இந்த தேர்தலில் இந்த கணக்கு பிறகும் இன்னைக்கு கணக்கு பிறகு பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு கோடி வீடுகளை எங்க தொண்டர்கள் போய் அணுகி இருக்கிறாங்க.
டிவிக்கு
ஏறத்தாழ ரெண்டு கோடி எழுபது லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஏறத்தாழ தமிழ்நாட்டுடைய வாக்காளர்களே ஐந்தரை லட்சம் தான், ஐந்தரை கோடி தான் இருக்கும். திமுக உறுப்பினர்களே ஏறத்தாழ ரெண்டரை கோடி பேர் இருக்கிறாங்க. ஆக இது இல்லாமல் திமுகவில் உறுப்பினராக முடியாத சூழ்நிலை இருக்கிற அரசு ஊழியர்கள் மற்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதையெல்லாம் சேர்த்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தல், நேற்றுக்கு கூட ஒரு கருத்து கணிப்பை ஒரு டெல்லியிலே இருக்கக்கூடிய நிருபர் சொன்னார், திமுக இந்த தேர்தலில் ஏறத்தாழ இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகளை வெற்றி பெற்று ஒரு ரெக்கார்டு அமைக்க போறது இதுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படி அமைந்திருக்கு. காரணம் என்னன்னா, எங்களை எதிர்க்கக்கூடியவர்களே யாருன்னே இப்ப தெரியல, எங்க எதிரி யாருன்னே தெரியாத அடையாளங்கள் தெரியல. ஆனால் திமுகவுடைய தொண்டர்கள் தன்னுடைய பணியை சரியா செஞ்சுட்டு இருக்காங்க. வாக்காளர்களை சந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வாக்காளர்களும் போற இடத்துல எங்களை வரவேற்கிறார்கள். ஆகவே தேர்தல் தேதியை எதிர்பார்த்து ஆவலோட திமுக தொண்டர்கள் இருக்கிறார். நிச்சயமாக திமுகவுக்கு இதுவரையிலே நடந்த தேர்தலை விட இருபத்தி ஆறு தேர்தல் மகத்தான வெற்றி கிடைக்கும்.
எடப்பாடி
உங்களுக்கு அவர் எந்த அதாவது வந்து அமித்ஷா சந்திப்பு வந்து உங்களுக்கு நீங்க தான் பல டிவியில காட்டுறீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு குற்றவாளி கது கண்ணு முகத்தை மூடிக்கிட்டு போனாரு, அதை எல்லா டிவிலையும் போட்டு காட்டுறீங்க. அவருக்கு இவருக்கு என்ன வித்தியாசம்னு தெரியல. அங்க கேட்டது வந்து யார் அந்த சாருன்னு எடப்பாடி கேட்டாரு. இப்ப எடப்பாடி அவர் பக்கத்துல இருந்தவர் யார் அந்த சாருன்னு நீங்க தான் கேட்டீங்க, நான் கேட்டேன்.
எம்ஜிஆர் தோற்று வச்சிருந்த அதிமுக வந்து ஒவ்வொரு வாட்டியும் மத்திய மத்தியஸ்தம் பண்றதுக்கு பிஜேபி, அதாவது மத்திய அரசு போய் வந்து பார்த்து பார்த்து அதோட அதை அதை
அதாவது இப்போ இருக்கக்கூடியது அது அதிமுகவே கிடையாது, அமித்ஷா திமுக. அண்ணா திமுகன்றது போயிடுச்சு. அது கம்ப்ளீட்டா டோட்டலா அங்க சரண்டர் ஆயிட்டாங்க. அது எடப்பாடியே கன்ஃபர்ஸ் பண்ணிட்டார். காரணம் என்ன, நாலாண்டு காலமா எங்க ஆட்சியை காப்பாத்தியது நான் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டார். ஆக இதுவரையிலே அகில இந்திய கட்சிகள் தான் டெல்லியில முடிவெடுப்பாங்க. ஆனா இப்போ தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் என்று சொல்லி கொண்டிருப்பவர்கள் டெல்லி டெல்லிக்கு அடகு வச்சு டெல்லியில இருக்கிறவங்க டிக்டேட் பண்றாங்க, இவர் இவரோட சேரு. இன்னும் அடுத்த கட்டம் என்ன போவாங்க தெரியுங்களா? நான் இப்ப சொல்றேன், யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணுன்ற வேட்பாளர் பட்டியல அமித்ஷா தான் டிக் பண்ணி கொடுக்க போறாருன்றதை நீங்களே பார்க்க போறீங்க. இதுதான் இப்ப அகில இந்திய கட்சியில் நடக்குது. காங்கிரஸா இருந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் அங்க போய் தான் அப்ரூவல் ஆகுது. அதே போல இவர்கள் அங்க போய் கலந்து
செங்கோட்டையன் வந்து அதிருப்தியில வெளியே வந்திருக்காரு. இப்ப அவரை மாதிரி கட்சியில இருக்கிற மூத்த நிர்வாகிகள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
நீங்க டெய்லி ஒவ்வொருத்தரும் வந்து அன்வர் அன்வர் ராஜா வந்து சேர்ந்தாரு, மைத்ரேயன் வந்து சேர்ந்தாரு, நேற்று மருது அழகு ராஜா வந்து சேர்ந்திருக்கிறாரு. டெய்லி வர்றவங்களை சேர்க்கறதே எங்களுக்கு டைம் சரியா இருக்கு.
மறுபடியும் புதுசா டிஎம்கேல இணைவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
எங்க தலைவர் நேற்றுக்கு தெளிவா சொல்லிட்டாரு, கதவு திறந்திருக்கிறது, யார் திமுக அதிமுக இருந்து வருகிறார்களோ அவர்களை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டாரு. ஆகவே கீழ்மட்ட தொண்டர்லாம் ஏற்கனவே கை கோத்துட்டாங்க. என்னைக்கு ஜெயலலிதா மறைஞ்சதோ அதற்கு பிறகே ஃபார்ட்டி பர்சன்ட் அதிமுக தொண்டர்கள் திமுகவோட இணைஞ்சு பணியாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த தேர்தலில் நிச்சயமா கீழ்மட்ட தொண்டர்கள் வந்து அங்காங்க ஆங்காங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய நிர்வாகிகள் அவர்களை அரவணைக்க ஆரம்பித்திருக்கார்கள். அவர்களெல்லாம் இணைந்து பயன் இதுவரையில தளபதியை ஸ்டாலினை அவருடைய கிண்டல் பண்ணி பேசுறவங்களாம் இப்ப தளபதின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க அதிமுக காரங்க. ஆகவே இது ஒரு நல்ல மாற்றம். எல்லாம் அந்த கட்சியில் இருக்க கீழ்மட்ட தொண்டர்கள்லாம் தளபதியை தலைவராக ஏற்றுக்கொண்டு நான் உறுப்பினர் சேர்க்க ஒரு அணியில் போன சேர்ந்த நேரத்துல ஒரு அதிமுக கவுன்சிலர் வீட்டு முன்னாடி போனேன். அவர் கூப்பிட்டு அவர் வீட்டுல இருக்கிற உறுப்பினர்கள்லாம் இதுக்கெல்லாம் மெம்பரா சேர்த்துட்டு நான் மாத்திரம் சேரல, காரணம் நான் கவுன்சிலரா இருந்துட்டேன் அதிமுக சொன்னார். இதுதான் தமிழ்நாட்டுடைய யதார்த்தமான நிலைமை. அதிமுக தொண்டர்கள் பாவம் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளை போல இருக்கிறார். எப்படி வந்து அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள்லாம் தளபதி அவர்கள் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டத்தை அறிவிச்சார்களோ அது போல அங்க இருக்கிற அதிமுக தொண்டர்களையும் அரவணைக்கிற தலைவராகவும் தளபதி மு க ஸ்டாலின் இருப்பார்.
ஆனா ஆனா Vijay வந்து இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா வந்து அஹ் இது நம்ம முதல்வர் வந்து வா அங்கிள் வாட்போ நான் அந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்றது.
நீங்களே சொல்லிட்டீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க புதுசா ஆரம்பிச்ச கட்சின்னு. கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புதுக்கிற புதுசா தொடப்பு வாங்கின தொடப்பம் கொஞ்சம் வேகமா தான் பெருக்கும். அது தொடப்பம் புது தொடப்பம் தான், கொஞ்சம் வேகமா தான் பெருக்கும்.